அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரான் ஒரு பெரிய விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. அது 44வது ஆண்டு விழா. எதுக்கு ஆண்டு விழா என்று கேட்டால், அமெரிக்காவை தோல்வியுறச் செய்த 44வது ஆண்டு விழா என்று சொல்லியிருக்கிறார்கள். ஈரானிலே இருந்த மன்னர் ஆட்சியை, ஷா பஹ்லவி என்ற மன்னருடைய ஆட்சியை, வம்சாவளி ஆட்சியை எப்படியெல்லாமோ தூக்கி பிடித்து கொண்டு இருந்தது அமெரிக்கா. அதை தூக்கி எறிந்தார்கள் இமாம் கொமெய்னி அவர்கள். தன்னுடைய மகனை தந்தார்கள், சொந்த வாழ்க்கையை இழந்தார்கள். அகதியாக பாரிஸிலே, பிரான்சிலே வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. தன்னுடைய எழுச்சிமிக்க உரைகளின் மூலம் ஈரான் மக்களை அவர்கள் எப்படி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார். அந்த மக்களை தயார் செய்தார். அதன் பிறகு ஈரானிலே ஒரு 7-8 ஆண்டு காலம் தொடர்ந்து மக்கள் எழுச்சி மிளிரவே ஷா பஹ்லவி வேறு வழி இல்லாமல் ஓடினான். அந்த நேரத்தில் அமெரிக்காவும் ஆங்கில நாடும் தங்களுடைய கடைசி யுக்தியாக ஒன்றை கையாண்டார்கள். அது என்னவென்று சொன்னால், தங்களுடைய படைகளையும் ஷா பஹ்லவிக்கு அப்பொழுது ஈரானிலே எந்த படையும் விசுவாசமாக இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால், மக்களெல்லாம் பட்டினி கிடக்கும்போது தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கான டாலர்களை செலவழித்து பிறந்த விழா எடுத்து கொண்டிருந்தான். ஆத்திரமிட்ட மக்கள் அவனுக்கு பக்கத்தில் நிற்க வரவில்லை. ஆகவே ஈரானுடைய படைகளும் அமெரிக்கானுடைய படைகளும், ஈரானுடைய படைகள் அல்ல, அமெரிக்கானுடைய படைகளும் ஆங்கில நாட்டின் படைகளும் அங்கேயும் இதே போல அன்றைக்கே தளங்கள் வைத்திருந்தார்கள். ஷா பஹ்லவியினுடைய ஆட்சியை பயன்படுத்தி எண்ணெய் வளங்களை கொள்ளையடித்தது மட்டுமில்லை, தங்களுடைய தளங்களையும் அங்கே விரிவுபடுத்தி இருந்தார்கள். எல்லாத்தையும் எதிர்த்து தான் அவர்கள் போராடினார்கள். கடைசி நேரத்தில் தன்னுடைய இராணுவத்தை கொண்டு நிறுத்தினார்கள். அப்பொழுதுதான் இமாம் கொமெய்னி அவர்கள் கூமிலே இருக்கின்ற அந்த இமாம்களை பார்த்து சொன்னார்கள், எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ அவர்கள் போர்க்களங்களுக்கு சென்றார்கள். இரும்பு கவசத்தால் இரும்பால் பிணையப்பட்ட போர் உடையை அணிந்து கொண்டு போர்க்களம் சென்றார்கள். அவர்களும் காயப்படுத்தினார்கள், அவர்களும் காயமடைந்தார்கள், வெட்டினார்கள், வெட்டப்பட்டார்கள். இதுவும் சேர்ந்ததுதான் உஸ்வத்துல் ஹசனா என்று சொல்லக்கூடிய அழகிய முன்மாதிரி. ஆகவே நீங்கள் களமிறங்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால், கூமிலே இருந்த, அதாவது ஈரானுடைய முக்கியமான மதர்சாவாகிய கோம், அங்கே இருந்த உலமாக்கள் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள் ஷா பஹ்லவியினுடைய ஆட்சியில். ஷா பஹ்லவி அவர்களையெல்லாம் சந்தோஷப்படுத்தி வைத்துக்கொண்டு தானும் சந்தோஷப்படுத்தி கொண்டு மக்களை எல்லாம் பட்டினியிலே வாட விட்டிருந்தார். அப்பொழுது உலகில் மிக அதிகமாக எண்ணெய் வளம் பெற்ற நாடாக ஈரான் இருந்தது. அந்த எண்ணெய் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது அமெரிக்காவினுடைய இயந்திரங்களால். ஆக அந்த கோமுடைய மூலவிகள் தொடர்ந்து கொமேனியனுடைய உரைகளை கவனித்து வந்ததால் அவருடைய கடைசி ஆக வந்த இந்த அறவுரையை ஏற்றுக்கொண்டு களத்திலே இறங்கினார்கள். களத்திலே இறங்கி அமெரிக்க படைகளையும் ஆங்கில படைகளையும் எதிர்கொண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். இப்படித்தான் முடிந்தது. வெறும் சிவில் கிளர்ச்சி என்று சொல்வார்களே, குடிமக்களினுடைய போராட்டத்தோடு அது முடியவில்லை. அதில் இன்னொரு அதிசயம் உண்டு. ஒரு 80 பேரை ஹாஸ்டேஜஸாக அழைத்து வைத்திருந்தார் இமாம் கொமெய்னி அவர்கள் ஈரானிலே. அவர்கள் பிப்ரவரி 7ஆம் தேதி 1979 வந்தார்கள். வந்து அமெரிக்கா தர வேண்டிய $60 பில்லியன் நீ தராவிட்டால் தர வேண்டும் என்று கேட்டார்கள். தருவேன் என்று சொன்னார். நீ ஏமாற்றக்கூடியவன், அதனால் நான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய 40 மாணவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் 40 அமெரிக்க மாணவர்கள், இப்படி 80 மாணவர்களை வைத்துக்கொண்டு பிணை கைதிகளாக வைத்துக்கொண்டு பணத்தை கொடு இவர்களை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுதே உடனே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு உத்தரவிட்டது. இஸ்ரேல் அப்பொழுது ஒரு பெரிய சண்டியன் போல காட்டிக் கொண்டிருந்தது. அந்த மாணவர்களை மீட்கிறதுக்கு நாலா திசையில் இருந்து ஹெலிகாப்டர்களை கொண்டு வருவோம், அதற்கு சிரியாவிலும் ஈரானிலும் இருக்கக்கூடிய ஈராக்கிலும் இருக்கக்கூடிய தளங்களை பயன்படுத்திக் கொள்வோம். நாங்கள் முதலிலே சென்று 40 அந்த 80 பேரையும் 2 4 ஹெலிகாப்டர்களை ஏற்றி கொண்டு வந்து விடுவோம், சுற்றி நிற்பவர்களை சுட்டு தள்ளுவோம் என்ற ஒரு பெரிய திட்டத்தோடு வந்தது. இந்த நிலையில் கொமேனி அவர்களிடத்தில், இமாம் கொமேனி அவர்களிடத்திலே கேட்டார்கள், இப்படி ஒரு திட்டம் இருக்கிறதே, நாம் என்ன செய்யலாம் என்று. அவர் அப்பொழுது அழுத்தமாக ஒரு வார்த்தையை சொன்னார். இதுவரைக்கும் நடந்த இந்த எழுச்சிமிக்க போராட்டத்தில் நாம் எங்கேயுமே அல்லாஹ்வுடைய வரையறைகளை மீறவில்லை. ஆகவே அந்த மாணவர்களை நாம் எதுவும் செய்யக்கூடாது. அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களோடு பேசும்போது பேச அனுமதியுங்கள். அவர்களிடத்தில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை கேட்டு உலகுக்கு சொல்லுங்கள். அவர் நல்லா வச்சிருந்தாங்க. ஹாஸ்டேஜஸ் எல்லாம் பின்னாடி வந்த பிறகு கொடுத்த பேட்டியில் அமெரிக்காவை அதிர்ந்து போனது. ஆகவே எந்த இத்த விழுமங்களையும் நாம் மீறக்கூடாது, எந்த அப்பாவிகளையும் நாம் கை வைக்கக்கூடாது, இறைவன் பார்த்து கொள்வான் அவருடைய சூழ்ச்சியை என்று சொன்னார்கள்.
ஹெலிகாப்டர்கள் பறந்தன ஹாஸ்டேஜஸ் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி. ஆனால் திடுதிப்பும் என்று வந்த புயல் ஒன்று, அதை டசர்ட் ஸ்டார்ம்னு சொல்லுவாங்க, பாலைவன புயல் ஒன்று 4 ஹெலிகாப்டர்களையும் அப்படியே தலைகீழ கவிழ்த்தது. அதில் வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் கவிழ்ந்தார்கள். இது உலகில் அப்பொழுது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இமாம் கொமெய்னி அவர்களுடைய தக்வாவும் அவர் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் எந்த அளவுக்கு வீண் போகவில்லை என்று. அதன் பிறகு அமெரிக்கா கொடுக்க வேண்டிய அந்த டாலர்களை கொடுத்த பிறகு, $60 பில்லியன் கொடுத்த பிறகுதான் இந்த மாணவர்கள் முறையாக மீட்டு அனுப்பப்பட்டார்கள் அமெரிக்காவுக்கு. இது ஒரு வரலாற்று தடம். ஆனால் இதனால் அமெரிக்காவும் யூதர்களும் உலக மக்களும் அதிர்ந்து போய் நின்றார்கள். இந்த வரலாற்றை அழிக்க வேண்டும் என்று பின்னர் ஒரு திரைப்படம் எடுத்தார்கள். அந்த ஹெலிகாப்டருக்கு வந்ததாகவும் இந்த ஹாஸ்டேஜஸை மீட்டு சென்றதாகவும் அந்த திரைப்படத்துக்கு ஆஸ்கார் விருதும் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே நான் பேசிய ஒரு பொதுக்கூட்டத்தில், வண்ணாரப்பேட்டை என்று நினைக்கிறேன், பொதுக்கூட்டத்திலே சொன்னேன், ஆஸ்கார் விருது இந்த படத்துக்கு கொடுக்கப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், இது ஒரு வரலாற்று உண்மையை மறைத்து பொய்யை பரப்புகின்ற ஒரு திரைப்படமாக இருக்கிறது என்று. ஆக அந்த விழாவை இப்பொழுது 44 ஆண்டு காலம் கழித்து அவர்கள் அந்த இளைய சமுதாயத்திற்கு நினைவூட்டுகிறார்கள். இந்த நினைவூட்டலிலே பின்னர் ஒரு பெரிய தத்துவம் இருக்கிறது. இமாம் கொமெய்னி அவர்கள் சொன்னார்கள், நமது பல்கலைக்கழகங்கள், பள்ளிக்கூடங்கள் இவற்றையெல்லாம் வளருபவர்கள் நம்மளுடைய குழந்தைகள் அல்ல. அவர்கள் மேலை நாட்டு கலாச்சாரத்தில் மேலை நாட்டு கல்வியிலே வளருகிறார்கள். நீங்கள் அவர்களை அப்படியே விட்டால் அவர்கள் 20 வருடத்தில் இந்த இப்பொழுது நாம் ஏற்படுத்தியிருக்கின்ற புரட்சிக்கு எதிராக, இஸ்லாமிய விளிமயங்களுக்கு எதிராக, இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு எதிராக அவர்கள் கிளர்ந்தெழும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கம்ப்ளீட்டாக எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றுங்க. நேற்று தாலிபானுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது பெண்கள் கல்வியை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்று பத்திரிகையாளர் கேட்கிறார். அதை அதற்கு அவர் பதில் சொல்லும்போது, பெண்களுக்கு என்ன ஊட்டப்படுகிறது என்று சொன்னால் ஆபாசனமும் வழிதவறி நடப்பதும் டேட்டிங் என்ற விபச்சாரமும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது பல்கலைக்கழகங்களில். அதனால் முதலில் அதை அவற்றை எல்லாவற்றையும் மாற்றி இரவு பகலாக நாங்கள் பாடத்திட்டத்தை தயாரித்து கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் இந்த மாதிரி கலாச்சாரம் போகாமல் மதரசா எஜுகேஷன் மட்டும் போச்சோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பெண்களை எங்கேயுமே தடை செய்யலை. அது இடங்கள்லாம் குறிப்பிடுகிறார். ஆப்கானிஸ்தானில் என்னென்ன இடங்கள்லாம் பெண்கள் ஹையர் எஜுகேஷன் வர படிக்க தான் செய்கிறாங்க. ஆகவே இந்த ஹையர் எஜுகேஷனுக்கு நாங்கள் ஒரு வழி பண்ணாமல் நாங்கள் வந்து பெண்களுடைய கல்வியை முற்றாக திறந்து விட முடியாது. குறிப்பாக அமெரிக்கன் யூனிவர்சிட்டி ஆஃப் ஆப்கானிஸ்தானில் சிலபஸை மாற்றி ஆகணும்னு சொல்கிறார். ஆக இந்த விழா, ஈரான் எடுக்கிற இந்த விழா, இந்த புரட்சியின் ஒரு முத்திரை நாளாக பார்க்கப்படுகிறது. அதோட ஈரான் இன்னொரு வேலை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு இன்னொரு காணொலியில் சொன்னேன். உலக நாடுகளில் இந்த இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் போடுகின்ற அரபு நாடுகள் கள்ளத்தனமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விசுவாசமாக இருக்கின்றன, வேறு வழி இல்லாமல் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவற்றுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நாம் இந்த பாலஸ்தீன யுத்தத்தில் மிகப்பெரிய நாம் நினைக்கின்ற லட்சியங்களை அடைய முடியாது என்ற அடிப்படையில் இவற்றுக்கெல்லாம் அந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சைத்தானாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவுக்கு அடிக்கடி போய் வந்தார்கள். இப்பொழுது அவர்கள் உம்ராவுக்கு கொஞ்சம் பேரை அனுப்பியிருக்கிறார்கள் ஈரானிலிருந்து. 9 வருடத்துக்கு பிறகு மக்காவுக்குள்ளால் வருகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், 9 வருடத்துக்கு முன்னால் அங்கே இருந்த ஜேசிபிகளை தள்ளிவிட்டு சில எக்ஸ்ப்ளோஷன்ஸை நடத்தி ஹஜ்ஜிக்கு போன நிறைய பேர் இறந்தாங்க. நாத்திகவாதிகள் எல்லாம் கூட கிண்டல் பண்ணான், அங்கே யார் இந்த யாரையும் காப்பாற்றவில்லை, உங்கள் இறைவன் என்று காப்பாற்றவில்லை என்றெல்லாம். ஆனால் இது மொத்தமே சியாக்கள் செய்தது என்று இங்கே இருக்கின்ற நமது கைக்கூலி பேச்சாளர்கள் தமிழ்நாட்டிலையும் கூட நிறைய இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஆனால் ஈரான் நிரூபித்தது எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, அது அமெரிக்காவுடைய கைவேலை என்று அமுக்கிக் கொண்டிருந்தது சவுதி அரேபியா. அடுத்த வருஷம் 1 லட்சம் விசா கொடுத்தாங்க, நீங்கள் வாங்க ஹஜ்ஜிக்கு வாங்க. இல்லை, நாங்கள் வருவோம், இவன் ஏதாவது ஒன்றை செய்துக்கிட்டு எங்கள் மேலே பழிய போடுவான், நீயும் தலையசைப்ப, அதனால் நான் வரமாட்டேன். நாங்கள் நிலைமை சீர் செய்து எங்களுக்காக தெரிய வேண்டும், அங்கே வரக்கூடிய ஹஜ்ஜாஜிகளுக்கு எந்த அநியாயமும் அமெரிக்காவால் செய்யப்பட்டு எங்களுக்கு எங்கள் மீது பழி போடுவது இல்லை என்ற நிலை இருந்தால்தான் வருவோம் என்று. இப்பொழுது 90,000 பேர் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னால் 1 லட்சம் பேர் உம்ராவுக்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சவுதியிலே இருந்த அதிகாரிகளும் மன்னர்களும் சென்று, மன்னருடைய பரம்பரையும் சென்று வரவேற்றிருக்கிறார்கள். ஆக ஒரு சுமூகமான நிலையை அங்கே உருவாக்குகிறார்கள். அமெரிக்கா அமெரிக்கா என்ற அச்சத்திலிருந்து இந்த அரபு நாடுகளை வெளியிலே கொண்டு வருவதற்கு நல்ல நிலையான இராணுவ பலம் எங்களிடம் இருக்கிறது, அவர்களால் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்ற நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில் இதுவும் நடந்திருக்கிறது. இப்படி ஒரு சர்வதேச சூழ்நிலையில் பெரிய பெரிய மாற்றங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது ஈரான். அதற்கு அது உதவி செய்கின்ற இந்த போராளிகள் குழு போர்க்களத்திலே தங்களுடைய வெற்றிகள் மட்டுமல்ல, தங்களுடைய அணிகள் வளர்ந்து வருவதையும் காட்டுகின்றன. ஆகவே இனி வரப்போவது ஒரு நியூ வேர்ல்ட் ஆர்டர், ஒரு புதிய உலக ஒழுக்கம் தயாராகிறது. அதற்கு முத்தாய்ப்பாக தான் 44 ஆண்டுகளுக்கு முன்னாடி அரபு நாடுகளில் மன்னர் ஆட்சிகள் மட்டுமே இருந்த இடங்களில் இந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்றொன்று வந்தது. அதனுடைய அந்த விழாவை வாழ்த்து எல்லோரும் வாழ்த்தி இருக்கிறார்கள். நாமளும் அதை செய்வோம். அதே நிலை உணர்வோடு அவர்கள் அந்த புரட்சியையும் அதில் விழுந்த விழுமியங்களையும் வேலை கொண்டு சொல்வார்கள் என்று எதிர்பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.